வணக்கம் EYE Tamil சொந்தங்கள் எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். இந்த வாரம் நிறைய ட்ரெண்டிங்கான வீடியோஸ் வந்திருக்குது, ட்ரெண்டிங்கான விஷயங்கள் நடைபெற்றிருக்குது. அதை நாம இன்னைக்கு ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போறோம். இது EYE Tamil TV வழங்கும் ithu thaan trending. ஒரு படத்தினுடைய பாடல் trend ஆயிருக்கு. படத்தினுடைய பாடல் வந்து சில நேரம் trend ஆயிருக்குது. இந்த பாடல் trend ஆனதுக்கு ரீசனே வேற. சினிமால, தமிழ் சினிமால பாடக்கூடாது என்று சொல்லி தடை செய்யப்பட்டதாக கருதப்படும் ஒரு பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா chinmayi. அவங்க தமிழ் சினிமால எந்த ஒரு படத்துக்குமே பாடக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்களாம். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பதிலாக இந்த பாடல் வந்து என்ன பாடல், முத்துப்பழைய பாடலை வந்து தி தான் பாடியிருக்காங்க. அதாவது படத்துல இவங்க பாடியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த தக் லைஃப் இந்த ஆடியோ லான்ச்சில் தீக்கு வர முடியாத சுச்சுவேஷன், ஆஸ்திரேலியால மாட்டிக்கிட்டாங்க. அப்போ சரி, இந்த பாடலை மற்ற மொழிகளில் பாடியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா chinmayi. ஏன்னா அவங்க தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்காங்களாம். சரி, அவ வரல தானே, அவருக்கு பதிலாக வேறு யாரை பாட வைக்கலாம், இந்த பாடல் அவ்வளோ நல்லா பாடுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம chinmayi தான் இருக்காங்கன்ட்டு அவங்க போய் ஸ்டேஜில் பாட வச்சுட்டாங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இந்த பாடலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது லிரிக்கல் வீடியோவாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பாடல் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிடுச்சு. எல்லாருமே வீடியோ பண்ணி அந்த இவெண்ட்டுக்கு வந்தவங்கெல்லாம் வீடியோ பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, இன்ஸ்டாவில் ஸ்டோரி வைக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறாங்க, இப்படின்ட்டு அது பயங்கர viral ஆக போயிடுச்சு. அதுக்கப்புறம் படக்குழுவே யோசிச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் தாங்க அது சரி பாடலை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தீண்ட ஒரிஜினல் பாடலுக்கு பதிலாக chinmayi பாடின பாடலையே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஆடியோ லான்ச்சில் பாடின பாடலை. அது பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு. அப்போ எல்லாருடைய மனசுல என்னன்னா, தக் லைஃப்ல தீக்கு பதிலாக சின்மையே பாட விட்டுருக்கலாமே, தீயும் நல்ல பாடகி தான், பட் இருந்தாலுமே இவங்க இன்னும் ரொம்ப அழகாக ரொம்ப எமோஷனாக பாடுறாங்க, அப்படியே ரொம்ப நல்லா இருக்கு, அவங்களே பாட விட்டுருக்கலாமேன்னு ஒரு பக்கம் கொந்தளிக்க, கடைசியில பார்த்தா படத்துல அந்த பாடலே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த பாடல் எல்லாருமே ஷேர் பண்ணி அது பயங்கர viral ஆக போயிடுச்சு. தக் லைஃப் அப்படின்னு சொன்னோடனே இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது என்னன்னா, இந்த கர்நாடகா பிரச்சனை. ஏன் ஏன்னா தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் நம்ம kamal hasan ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, தமிழ்ல இருந்து தான் இந்த கன்னட மொழி வந்து உருவாகுனது அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டாங்க.
பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
அது பயங்கரமா கர்நாடக மக்களை சொல்லி சீண்டி விட்டுச்சு, அதாவது ட்ரிகர் பண்ணிடுச்சுன்னு சொல்லுவாங்க தானே. இதுக்குன்னா நம்ம thank பண்ண தேவையில்லை, அது நம்மளோட ஒரு உறவு மொழி அந்த மாதிரி சொல்ல முற்பட்டு கடைசியில அது அந்த மக்களுக்கு ஏதோ இவங்க தமிழ்ல இருந்து தான் எங்களோட மொழி வந்திருக்கு, அப்ப தமிழ் தான் எங்களுக்கு மூத்த மொழி, அப்ப தமிழுக்கு நாங்க ஒரு சின்ன புள்ள மாதிரி அப்படின்னு மைண்ட் செட் அவங்கள ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பயங்கர போராட்டம் எல்லாம் நடந்தது, ப்ரொடெஸ்ட் நடந்து, அப்புறம் இந்த படத்தை வெளியிட மாட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் போராடி, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் படம் ரிலீஸ் ஆகல. அதுக்கு இவர் வந்து நம்ம kamal hasan கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காரு, கோர்ட்ஸுக்கு, கர்நாடகா கோர்ட்ஸுக்கு போயிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடுறாங்கல்ல, அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு கேஸை ஃபைல் பண்ணா கடைசியில இந்த கர்நாடக நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தான் இதை ஆரம்பிச்சு வச்சீங்க, இது உங்களுக்கு தெரியுமா, நீங்க தமிழ் ஒரு நீங்க ஒரு தமிழ் அறிவாளர் அறிவாளரா, நீங்க வந்து தமிழ் ரொம்ப கரைச்சி குடிச்சிருக்கீங்களா, அப்படி இல்லாத போது நீங்க எப்படி சொல்லலாம், இது நீங்க சொன்னது நீங்க ஆரம்பிச்சதை நீங்களே முடிச்சு வைக்கணும், அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா போயிட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, ஒரு ட்வீட் விடுங்க, அல்லது ஒரு அறிக்கை விடுங்க, அல்லது ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் சொன்னது தவறு தான் மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னது நம்ம kamal hasan இல்லை நான் சொல்ல மாட்டேன். இதைத்தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் தமிழ் ஆய்வாளர் இல்லை, பட் இருந்தாலுமே இது நிறைய பேரால கேள்விப்பட்ட விஷயம், நிறைய பேருக்கு தெரிஞ்ச வரலாறு தான் இது அப்படின்னு அவர் தன்னுடைய வாதத்தை வைக்கிறார்.
In a public forum, makes a statement that this particular language is born of this language. No language can be born of any other language. It's a different thing. But if he has made that statement, where is the material? And what has happened because of that? Unrest, disharmony. And what did the people of Karnataka ask? Apologize. And now you come up before this court seeking police protection of a circumstance created by you. Circumstances created by Kamal Hasan. And he says he won't apologize. Or Tamil language is the mother of Karnataka, Kannada language. On what basis? Are you a historian? Are you a linguist?
No, obviously not.
இந்த ஒரு பிரச்சனை இந்த பக்கம் போய் அது கடைசியில தக் லைஃப் வந்து கர்நாடகா ரிலீஸ் கூட பண்ணல. அங்க இருக்கிறவங்க வந்து ஓசூர்ல வந்து பாக்குறாங்களா அந்த படத்தை பாக்குறாங்க. பட் இந்த படம் உலகமெங்கும் பார்த்து இந்த படத்தை மக்கள் வந்து பார்த்த அப்புறம் ரொம்ப மிக அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்து இது மணிரத்னம் சாரோட படமே இல்லை, ஒருவேளை இருக்கலாம், இது செக்கச்சவந்த வானம் பாட்டு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசி இது பயங்கரமா போட்டு தாக்கி கொண்டிருக்காங்க. கங்குவா படத்துக்கு அடுத்ததாக இப்ப ரீசெண்ட்ல பாத்தீங்கன்னா பயங்கர அடி வாங்குற ஒரு படமாக இந்த தக் லைஃப் படம் காணப்படுது. ஸோ இந்த தக் லைஃப்னுடைய ரிவ்யூ பார்க்கணுமா இருந்தால் யூடியூப் சேனலுக்கு போயிட்டு, நம்மளோட ஐ தமிழ் டிவியினுடைய யூடியூப் சேனலுக்கு போயிட்டு அங்கே உங்களுக்கு ரிவ்யூ இருக்குது, போய் பார்க்கலாம். அது நான் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ நீங்கள் யூடியூப்ல பார்க்குறீங்களா இருந்தால் நான் உங்களுக்கு கார்ட்ஸில் தான். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது இந்த கர்நாடகா அப்படின்னு சொல்லும்போது பெங்களூரு. நமக்கு பெங்களூரு நான் ஞாபகம் வர்றது என்ன? அடுத்தது அடுத்தது R C B, Royal Challengers Bengaluru. So இந்த பதினெட்டு வருட கால கனவு வந்து பலிச்சிடுச்சு அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ipl வெற்றி பெற்றுட்டாங்க ஆர்சிபி அணியினர். ஸோ அவங்களுக்கும் மிக வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அதுவும் விராட் kohli இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, இதை வெல்லணும் வெல்லணும் மக்களுக்காக நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி இருக்காரு. ஸோ அவருக்காக இந்த வெற்றி கண்டிப்பாக போய் சேரையா சேர்ந்தே ஆகணும். ஸோ அப்படி போய் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் பொதுவாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த நம்ம ஆர்சிபியை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு இல்லை, எல்லா ரசிகர்களுமே எல்லா அணியினுடைய ரசிகர்களுமே அவங்களோட சந்தோஷத்தை காட்டுறதுக்காக சில விஷயங்களை பண்றாங்க. அது மற்ற டீமுக்கு, மற்ற அணிகளுக்கு, இப்போ சிஎஸ்கே ஆர்சிபிக்கோ இல்லை ஆர்சிபி மும்பைக்கோ இல்லை மும்பை சிஎஸ்கேக்கோ இல்லை மாற்றி மாற்றி எல்லாரும் செய்வாங்க. என்னன்னா ஒரு புள்ளி பண்றது, உங்களோட டீம் தோத்துட்டோன்னே உடனே பயங்கரமாக கேவலமாக பேசுறது, அதை நக்கல் பண்றது, அப்படி இப்படின்ட்டு இப்படி மாற்றி மாற்றி ரசிகர்கள் மற்ற ரசிகர்களை போட்டு தாக்குறது, கேலி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது. சில ரசிகர்கள் இந்த ரோட்ல இறங்கி செலிப்ரேட் பண்றது, இந்த வாகனத்தை மறிச்சு ஏ ஆர்சிபி வின் பண்ணிட்டு என்ன நீ ஓடுற வண்டி ஓடுற நிப்பாட்டு கிளம்புன்னு சில பேர் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்றது. அதாவது வாகனம் ஓட்டுறதுன்னு நான் சொல்லலை, அந்த ரோட்ல நின்று குடிச்சிட்டு சில ரகளைகளை பண்றது. அப்படி பண்றதால மக்கள் வந்து இடையூறா இருக்குது. இது தவிர இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. மற்ற டீமை ரொம்ப அவமானப்படுத்துறது. சில பேரெல்லாம் பேசியிருக்காங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் சில பேர் பேசியிருக்காங்க, இந்த முறை ஆர்சிபி வின் பண்ணா நான் மொட்டை வலிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் பேசியிருக்காங்க. இப்போ இந்த முறை ஆர்சிபி வின் பண்ண உடனே அவனை பிடிச்சி வச்சு மொட்டை வலி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற டீமினுடைய ஜேசி எடுத்து தகாத முறையில் யூஸ் பண்ணிட்டு, அதாவது செய்யக்கூடாத மாதிரி அசிங்கமான வேலைகளை செஞ்சு அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்துலையும் போட்டு அவங்க செய்யும்போது இந்த கிரிக்கெட் கிரவுண்டில் வச்சு செய்யும்போது அதை வீடியோ பண்ணி மற்றவங்க போட்டோன்னா பயங்கர viral ஆகி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. அடுத்ததா இந்த செலிப்ரேஷன் பார்க்கும்போது இன்னொரு செலிப்ரேஷன் ஆர்சிபி பெங்களூர்ல நடந்தது. அந்த விஷயம் வந்து உலகளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேர் இதுக்கான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, துயரம் பகிர்ந்திருக்காங்க. என்ன விஷயம்னு எல்லாருக்குமே தெரியும். ipl ட்ரோஃபி வின் பண்ண அடுத்த நாள் செலிப்ரேஷன் நடத்திருக்காங்க. அந்த செலிப்ரேஷன் ஈவினிங் அஞ்சு மணிக்கு. லைக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் நடந்தது கூட ரொம்ப லேட்டாக நடந்திருக்குது. அப்படி நடந்து முடிஞ்சு அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஒரு பெரிய செலிப்ரேஷன் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் நடக்க போகுது அப்படின்ட்டு ஒரு தகவல் வெளியிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக தான் நாங்கள் போயிட்டு வரலாம். இப்போ ipl க்கு இவ்வளோ டிக்கெட் பதினையாயிரம் இருபதாயிரம் இந்தியன் ருப்பியில் இருக்கிற டிக்கெட்டுக்கே மக்கள் அவ்வளோ அடிச்சு பிடிச்சி போகிறாங்க. ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போகாமல் விடுவாங்களா? ஸோ அப்படி பயங்கரமாக மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே, ஒரு மூன்று லட்சம் அந்த அளவுக்கு மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. ஒரு பொது இடத்துல மூன்று லட்சம் மக்கள் சேர்றதுன்றது இவ்வளோ பெரிய ஒரு தொகை. இதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனோ இல்லாட்டி ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை ஃபயர் என்ஜினோ எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மக்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய அளவு படைபலமும் இல்லை போலீஸிடம். போலீஸ் கூட சொல்லியிருக்காங்களாம், இந்த இதை வந்து நடத்தக்கூடாது, இதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நாள் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னாடியே ப்ராப்பரான ஒரு பெர்மிஷன் வாங்கணும், அப்பதான் அவங்களால நிறைய போலீஸை அந்த இடத்துல கொண்டு வரலாம். மூணு லட்சம் லட்சக்கணக்கான ஆட்கள் வராங்கன்னும் போது இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கும். இது மட்டும் இல்லாம உளவுத்துறை இதுல என்ன பண்றாங்க, ரொம்ப வீக்கா இருக்காங்க, இவ்வளோ பேர் வருவாங்கன்றது அவங்களுக்கு தெரியாதா? அடுத்தது இப்படியான இவெண்ட்டை நடத்தக்கூடாதுன்னு போலீஸ் சொன்ன பிறகும் ஆர்சிபி கமிட்டி வந்து செஞ்சிருக்காங்க, அப்படி செஞ்சது வந்து மிக தவறு அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இது நடந்து சுமூகமா முடிஞ்சிருந்திருந்தா ஓகே ஓகே என்னதை விட்டுருப்பாங்க, செலிப்ரேஷன் கொண்டாடி இருக்காங்கன்னு உலக அளவுல பேசப்பட்டிருக்கு. மூணு லட்சம் மக்கள் இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு இது ஒரு பெரிய ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் மாதிரி பேசியிருப்பாங்க. பட் அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் அங்க உயிரை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்க காயமடைஞ்சிருக்காங்க. காயமடைஞ்சதுன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன கீறலெல்லாம் இல்லை, கையொடைஞ்சி கால் உடைஞ்சி மூச்சு எடுக்க முடியாம கஷ்டப்பட்டு ஒரு சன நெரிசல்ல, நம்மளாம் ஒரு ட்ரெயின்ல ஏறும்போது ஒரு நூறு இருநூறு பேருக்குள்ளேயே நமக்கு நெரிசல்ல நமக்கு மூச்செல்லாம் விட்டு வேர்த்தொழுகி நம்மளால இருக்கவே முடியாது. ஆனா அங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இந்த நெரிசல்ல நெறிபட்டு மூச்சடைபட்டு சில பேர் உயிரிழந்திருக்காங்க, சில பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுக்கு ஆர்சிபி நிர்வாகம் கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு இதனால நிறைய பேர் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க ஆர்சிபி நிர்வாகத்துல இருந்து. இன்னொரு விஷயம் பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதியை பத்தி ஒருவர் தப்பா பேசியிருக்காரு.
இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்,
பொதுவாகவே இந்த சினிமா ஆக்டர்ஸ் அரசியலுக்கு வந்தால் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, லைக் கூத்தாடி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நாடகம் நடிக்கிறவங்கள தான் கூத்தாடி அப்படின்றது. அதை இப்போ சினிமாலேருந்து வாரவங்களையுமே கூத்தாடி அப்படின்னு பேர் சொல்லி அழைக்கிறது. அது ஒரு கேலி கிண்டல், லைக் எப்படின்னா புள்ளி பண்ற மாதிரி தான். ஏன்னா அவங்கள ஒரு அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறதுக்கு நீ எல்லாம் வாரியே அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வார்த்தையாக தான் இது பார்க்கப்படுது. இது முதல்ல எம்ஜிஆருக்கும் நடந்திருக்கு, இது மாதிரி நிறைய விஜயகாந்த் அவர்களுக்கும் நடந்திருக்குது. அந்த வரிசையில இப்ப தளபதிக்குமே நடக்குது. விஜய் இந்த கூட நல்ல மார்க்ஸ் எடுத்த அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு விஷயங்கள் செஞ்சாலுமே அதுக்கு எதிர்ப்புகளும் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இந்த எதிர்ப்பு அதுல ரொம்ப அசிங்கமா பேசுறாரு. சில பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு போறாங்க, அவர் கொடுக்குறன்றதுக்காக வெக்கமே இல்லாம போறாங்க. இதான் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரமா, தமிழ்நாடு தமிழனுடைய பண்பு இப்படித்தானா?
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற.
கேர்ள்ஸ் அவங்க வந்து அண்ணா தளபதின்றது எனக்கு அண்ணா அப்படின்னு ஒரு ஸ்தானத்துல அவங்க வச்சு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு அன்பின் வெளிப்பாடா முத்தங்கள் கொடுக்கறதும், தோள் மேல கை போட்டு போட்டோ எடுக்கிறதும், அப்படி எடுக்கும்போது இதை தவறான கண்ணோட்டத்துல பார்க்கிற ஒரு சிலர்கள்ல இவரும் ஒருவராக காணப்படுறார். அதுக்காக தாக்கி பேசியிருக்கார்.
இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்கார பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜை பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதா தமிழருடைய பாரம்பரியம்? இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான்.
இந்த அடுத்த வீடியோ நாங்கள் பார்க்க போறது உலக சாம்பியனான மேக்னன் கார்ல்சன் கடைசியாக நடந்த அந்த செஸ் போட்டியில அவரை வென்று, அதாவது உலக சாம்பியனையே வென்றிருக்கார் அப்படின்ற ஒரு பெருமையை நம்ம இந்திய நாட்டினுடைய தமிழ் செஸ் பிளேயர் குகேஷ் பெற்றிருக்கிறாரு. நம்ம குகேஷ்ட தோல்வி அடைஞ்ச மேக்னஸ் கார்ல்சன் என்ன செய்யறாருன்னா, அந்த விரக்தியில ஒரு கோவம் தன்னை அறியாமலே டக்குன்னு அப்படியே மேசையில அடிச்சு அதுக்கப்புறம் கை கொடுத்து சரி டேபிள் அடிச்சது நிறைய பேர் போட்டு, அது அவர் அடிச்சதுக்கு மட்டும் இல்ல, தமிழன் குகேஷ் வெற்றி பெற்றதுக்கான வாழ்த்துக்களையும் நிறைய மக்கள் தெரிவிச்சு கொண்டிருக்காங்க.
Okay, he moves the knight to b two, finding all the right moves.
And in the end, it's going to be the B three pawn that's going to win the game for Gukesh. The queens are going to be traded off if Gukesh has calculated this line all the way.
<gasps> Oh my God!
<gasps> Oh my goodness, and he resigns!
Magnus banged the table and the pieces fell over. Look at that devastation from the world number one. Turnaround. Historic moment. Gukesh wins against all the odds.
Wow. Gukesh Dommaraju has done it.
Wow.
He's got his first win.
So இந்த வாரம் நிறைய ட்ரெண்டிங்கான விஷயத்தை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம், வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ இதை மாதிரி சூப்பரான நிறைய ட்ரெண்டிங்கான வீடியோஸோட விஷயத்தோட அடுத்த முறை நான் வந்து மீட் பண்ணுறேன். அடுத்த வாரம் உங்களை சந்திக்க வாரன். அதுக்கிடையில ஏதாச்சும் ட்ரெண்டிங்கான வீடியோஸ் இருந்தால் உடனுக்குடன் பார்க்கணுமா இருந்தால் நம்ம ஐ தமிழுடைய சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ உடனுக்குடன் உங்களுக்கு அந்த ட்ரெண்டிங் வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும். அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Rajeevan. இது EYE Tamil TV வழங்கும் ithu thaan trending.